பட் இந்த பெண்ணை விமர்சிக்கலாம். இந்த சில வீடியோக்கள் கொடுக்குறேன் பாருங்க.
சார், எல்லாம் ரெடி.
இந்த பாத்தீங்களா எவ்வளவு கோபம் வருது, எவ்வளவு வைத்தறிச்சலா இருக்கு. இந்த வீடியோவை பதிவு செய்தவர் யார் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திலிருந்து இப்ப கொத்தடிமை உடன்பிறப்பா மாறி போன வைஷ்ணவி தன்னோட இன்ஸ்டா பக்கத்துல பகிர்ந்த வீடியோ. எவ்வளவு கொழுப்பு இருக்கும். அதாவது கண்ணுக்குட்டி கூட பன்னி குட்டியோட சேர்ந்து போனா அதோட புத்தி பீத்திங்க போகும் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அப்படி ஆயிடுச்சு. பா உண்மையிலேயே எனக்கு இதை விமர்சிக்கிறதுக்கு பரிதாபமா இருக்கு. இளம் பெண்கள் அரசியலுக்கு வரணும், அரசியலை தெரிஞ்சுக்கணும், தேடி படிக்கணும், புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவன் தான். இளைஞர்களால தான் அரசியல்ல மாற்றம் வரும் அப்படின்னு நம்பக்கூடியவன் தான். ஆனா இந்த மாதிரி ஒரு கேடுகட்ட மாற்றம் வர்றதுக்கு